மன்னா, சோழ சோழ கோடைக்கு ஈடாக இந்த விஜயபுரி நாட்டிலே யாதொரு குறைவில்லாமல் சீரும் சிறப்பு அரசாட்சி வருவோம். இந்நாட்டு மன்னருக்கு அருகாமல் கூடிய படத்தளபதி அன்போடு வார்த்தைகள் மன்னா.
வாழ்க தளபதியாரே, நலமோடு இருக்க வேண்டும்.
அழைத்த காரணம்
எதற்காக வர வைத்தேன் தெரியுமா? என்னுடைய குழந்தைகள் வராங்க, வரவேற்பு தர வேண்டும்.
அப்படியே
ஆமா
பாருங்க. பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆடும் அழகே அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
மகளே, அடடட மகளே, ஆஹா, ஏய் வாடாடி.
பாசம் என்னும் ஓர் வழி வந்து பாசமலர் கூட்டம்,
பாசம் என்னும் ஓர் வழி வந்த
பாசமலர் கூட்டம்.
ஆடும் அழகே அமைவது தானே வாழ்க்கை பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
23வது வார்டு கவுன்சில் நிற்கிறார். என்ன சின்னம்? என்ன சின்னம்?
தமிழ்
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும்
போடா.
காவிய சிந்து
அந்த நாள் நினைவுகள் எந்த நாளும் மாறாது.
என்னடா
நாளை நமதே, வரும் நாளும் நமதே.
ஏண்டா அவருக்கு சரி போடு.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
டேய் டேய் நல்லா
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே.
டேய் டேய், நல்லா நல்லா ஏந்து ஏந்து ஏந்து. ஏன் காலில் மனுஷன் மனுஷன் காலில் விழக்கூடாது.
வீடு என்னும் கோவிலில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடும் வீடும் உங்களை நம்பி நாங்க தானே அண்ணன் தங்கை.
சூப்பரா இருக்குது இந்த மாலை. நல்லா இருக்கு. ஏய், கைட்டாத கைட்டாத. அப்படியே அப்படியே.
நாடும் வீடும் உங்களை நம்பி நாங்க தானே அண்ணன் தங்கை. எதையுமே தாங்கிடும் இதயம் என்றும் மாறாது.
நாளை நமது, இந்த நாளும் நமது. தாய் வழி வந்தே தங்கங்கள் எல்லாம் ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால் நாளை நமது.
காலங்கள் சோலைகள் மலர்ந்து காய்கனியாக நமக்கென வளர்ந்து நாளும் நமது.
மலர்ந்து நாளை நமது,
இந்த நாளும் நமது.
நீங்கள் இருவருமே எங்கள் இருவரையும் வாழ்த்துங்கள்.
வாழ்க நலமோடு இருக்க வேண்டும்.
சைலண்ட் சைலண்ட்.
தளபதியாரே.
ஆப்ரேட்டரே கொஞ்சம் மேலே வா, மேலே வா, வாங்க வாங்க. ஏன்னா பொதுவாகவே யாராக இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில் சத்தியமாக ரெண்டு முறை மாலை தேவைப்படும். ஏன்னா முத முறை எங்கனாக்கா மணமேடையில் அமர்ந்து மாப்பிள்ளை பெண் கழுத்தில் போடுவதும் பெண்ணானவள் மாப்பிள்ளை கழுத்தில் போடுவதும் முதல் முறையாக இடுவது மணமாலை. அது முத முறை. கடைசி குரங்கையா உண்டு கீழே விடு, அழுத்திருக்குது.
அவுத்துனுக்குது. ம்.
மூணாவது பப்புனு ஆகிடுவேன் கம்னு. அதே போல் கடைசியாக எப்போ அப்படின்னாக்க இந்த உடம்புல இருந்த உயிர் போயிடுச்சுனாக்கா உற்றார் உறவினர் சொந்த பந்தம் அனைவரும் ஒன்று சேர்ந்து திரும்பி வர முடியாத இடத்துக்கு அழுத கண்ணீரோடு இடுவது பிணமாலை. முதல்ல போட்ட மணமாலை, கடைசியா போட்ட பிணமாலை. இடையில வர்றதுதான் மரியாதை பாராட்டுக்குரிய மாலைன்னு சொல்லுவாங்க. இரு சூழ்ந்த நேரத்துலலாம் எங்க ரோஜா நாடகம் வந்து வயசு வித்தியாசம் பார்க்காத நல்ல ஒரு ஒத்துழைப்பு கொடுத்த ஆரணியை சேர்ந்த சேகர் அவர்கள் ஒன்று ஏன் கூப்பிட்டோம் மேடமில் ஓனர் எல்லாருக்கும் ஒரு வேஷ்டி சட்டை அரை கிலோ ஸ்வீட்டு ஆளுக்கு 500 பணம் கொடுத்தாங்க சார்.
ஆ ஆ
நீ எப்படியோ தினம் வந்து ஏற்ற, அதனால ஸ்வீட்டு வேஷ்டி சட்டை வண்டியில் இருக்குது.
ஆ
500 ரூபா பணம் மட்டும் பூவரசுகளை கொடுத்து அனுப்பிச்சிக்கிறார்.
அவங்க கொடுத்துக்கிறாங்க.
நாலு சுகத்துக்குள்ள 1000 ரூபாய் கொடுக்க தோணுதான். இதே மாதிரி மாபெரும் சபையில 10 ரூபாய் கொடுக்க தோணுதான். லுங்கி மசி கட்டிக்கோ.
அதை கொடுப்பானா?
நான் தருவான் தருவான், உன் மச்சான் தானே தருவான்.
கொடுத்துருவானா?
அதனால தான் அவங்களுக்கு மாலை இப்படி பிடிச்சிக்கோ, பிடிச்சிக்கோ, ஆ கொடுப்பா மாதிரி வாங்கிக்கோ.
மாலை பிச்சுக்கணுமா?
உங்களுக்கு சாவுடா, லைட் ஆஃப் பண்ணு.
ஏய்
எப்படியா பையன் லைட் ஆஃப் பண்ணுவா? இன்னொரு வாட்டியா
மாலை மாலை போட்டு அடிக்கிறான்.
உங்களுக்கு சாவு போய் சாவு போய் என்ன போ.
இல்ல ஏன்டா உனக்கு அந்த அளவுக்கு என்னடா தனிப்பட்ட பிரச்சனை?
இல்லையா, பொம்பளை ஆஸ்கார் வெளியே வந்தா மட்டும் கலர் கலராக லைட்டை போடுறான். ஆம்பளை ஆஸ்கார் வெளியே வர்ற வெளியால் விட்டு உக்காந்துக்கிறான்னா
இல்ல உண்மைதான் சொல்றது. ஆட்ட ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம்ல போய் சேர்ல உட்காந்து தூங்குறான். அவன் மறுபடியும் கண்ணை மூடி இன்னொரு மாலை வந்து விழும்.
தூக்கம் எங்க வரும்?
சரி, கூப்பிடு நாட்டிய பெண்களே.
வந்தாங்க இளவரசர், இளவரசியை வாழ்த்துது.
டேய், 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 டேய்.
ஐயோ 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 ஐயோ.
ஏய், என்னாச்சு பாரு.
ஜெயேந்திரா ஜெய தடிமாடு, ஏண்டா உடம்புல இவ்வளோ பிரச்சனை வச்சுக்கின்னு இதெல்லாம் தேவையா உனக்கு?
ஐயோ, என்னது என்ன உடம்புல
நாளைக்கு காலையில் உங்கள் அம்மா கையில போய் சொல்லி ஒரு இரும்பு சாவி எடுத்து அண்ணா கோத்துல முதல்ல முடிச்சுக்கின்னு வா.
ஏன் ஏ ஓடியால மெட்ராஸ் டான்ஸ் அதெல்லாம் புள்ளிங்க டான்ஸு.
உனக்கு காக்கா வலி பீத்து கத்த மெட்ராஸ் எப்படி?
பிள்ளைங்க டான்ஸ்.
போடா போடா விட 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 விட.
ஆமா,
அண்ணா அனைவரும் வாழ்த்துங்க. வணக்கம் தளபதியாரே.
வாழ்க வாழ்க.
அண்ணா வணக்கண்ணா.
My God.
ஏன்னா
இல்ல உங்க அம்மா ஒருத்தர் ரெண்டு பேரும் ஒராசின்னு பொண்ணு என்ன அதுதான் கொஞ்சம் மாதிரி இருக்குது, வேற என்ன இருக்குது?
ஏன்னா மூஞ்சி காமிக்கிற? வேற என்ன அழகா இருக்குது அதை பார்க்க போறாங்க.
சரி, என்னையே நீ அண்ணான்னு கூப்பிடுறியா, சிசின்னு கூப்பிடுவ?
இவனை என்னன்னு கூப்பிடுறதுனே தெரியல. தம்பி வணக்கம்டா.
I love you அக்கா.
டேய் எவ்வளவு அழகா தம்பின்னு கூப்பிடுறேன்.
என்ன?
அக்கா கையில போய் சொல்லுவாங்க.
ஏ அக்கா வந்திருக்காங்க, டப்பாக்கு டப்பாக்குடா.
ஆடா டப்பாங்க டப்பாங்க தான்.
சரி விடு விடுமா, கோவப்பட.
அப்படின்னா எனக்கு தெரியாது. நாட்டு இளவரசி அம்மா சொல்லுவாங்க. மொழி விட்டு போய் படுக்கணுமா?
மா வாமா, I love யூன்னு சொன்னேன்னு தப்பா நினச்சிக்காது.
யா என்ன
வெள்ளைக்காரன் அவன் நாட்டில் கண்டுபிடிச்சான்.
ஏன் கண்டுபிடிச்சான்?
I love யூன்ற அந்த ஒரு வார்த்தை வந்து அன்பான வார்த்தை.
அன்பான வார்த்தை சொல்லலாம் சொல்லலாம்,
பார், ஆயாக்கு சொல்லலாம், பெரியம்மா சொல்லலாம், தங்கச்சி, அக்கா, சித்தி, யாருக்கு யாருக்கு ஒன்னாலும் சொல்லலாம், அம்மா கூட சொல்லலாம்
சொல்லலாம்.
யாரு வேணாலும் யாருக்கு வேணாலும் சொல்லலாம், அதுல எந்த தப்பு கிடையாது.
சொல்லலாம். ஆ
பொழுது வெழுது நாடகம் முடிஞ்சு நேரம் ஆரணிக்கு போன உன் வீட்டுக்கு வந்து உன் மொண்டாட்டிக்கு சொல்றான் I love யூன்னு.
டேய்
அவன் என் மொண்டாட்டி சொல்றான்றாண்டிய.
அதுக்கு என்னடா?
நீ தானே சொன்ன 500 ரூபாய் 1000 ரூபாய் செலவானாலும் பரவாயில்ல, காலையில கடன் வாங்கியாவது உன் மொண்டாட்டிகளை வந்து I love யூன்னு சொல்றேன் நான்.
டேய் யாராவா சொன்ன கொடுத்தா என்னடா?
என் மொண்டாட்டி சொல்றேன்றான்.
அதுக்கு நேரத்தில் அமைவாங்க.
நேச்சுரலாக வருது பர்த்டே அதெல்லாம்.
நேச்சர்.
எங்க வச்சுடி
சரி சரி அம்மா விடுங்க. அதெல்லாம் அவசரமான காரணம் தெரியுமா?
என்ன
அயல்நாடு செல்ல இளவரசர் நீண்ட நாட்கள் பிறகு தாயை திரும்ப இருப்ப காரணத்தினால் வந்தவர் மனமாற்ற மகிழ வேண்டும் என்பதற்காக ஆடல் பாடல் அபிநயத்தோடு ஆபாசனை தவிர்த்து அரங்கேற்றலாம்.
ஆகட்டண்ணா? ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசியம் தரிசனம் ஆசையில் ஆம் ஆம் இன்று மாறாது ஓ ஓ இங்கு சுகமேனது.